அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நாளைக்கு வந்து சஷ்டி ஃபுல்லாக இருக்குது. அதாவது காலையில் விடிய 3 மணி 1 மணிலேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் ஃபுல்லாக சஷ்டி இருக்குது. இப்போ நான் தொடர்ந்து அந்த 11 11 என்ற விஷயத்த, 3 6 9 என்ற விஷயத்த, அது கூட கடவுள்களை கனெக்ட் பண்ணுறதா, இல்லை இன்றைக்கி என்ன நாள், ஏகாதசியா, இன்றைக்கி வந்து சஷ்டியா, அது கூட நம்ம சித்தர்களையா அல்லது கடவுள்களையா அந்த பிரபஞ்ச நம்பர் கூட இணைச்சி நமக்கு நல்லது பண்ணிக்கலான்றதுக்காக கேட்குறது. இந்த கான்செப்டில் அதிகமான பூஜை புனஸ்காரங்கள், நிவேதனங்கள் விற்கிறது, ஃபாஸ்டிங் கூட இன்னும் அதெல்லாம் கிடையாது. அந்த நீங்கள் அந்த சொல்கிற இத்தனை டைம் சொல்லுங்கன்னு சொல்கிற சமயத்தில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் பெட்டராக இருக்கும். அது சொல்கிறேன். நீங்கள் இந்த வீட்டில் தான் பூஜை ரூமில் பண்ணணும்னு இல்லை, எந்த ஒரு ஆஃபீஸ்லேயோ இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்லேயோ இல்லைன்னா ரோட்டில் வண்டியில் போகும்போது வண்டியை கொஞ்ச நேரம் ஓரமாக நிறுத்திட்டோ இதை வந்து நம்ம சொல்லலான்ற கான்செப்டை தொடர்ந்து 10 நாளாக நான் வந்து போட்டுட்ருக்கேன். அதுக்கு காரணம் அந்த 11 நாள் 11ஆம் நாள் 11ஆம் நாள் 11ஆம் நாளுன்னு ஒரு கான்செப்டை அந்த பிள்ளையார்கிட்ட போயிட்டு 11 முறை டெய்லி சுற்றிட்டு 11ஆம் நாள் 11ஆம் நாளுன்னு சொல்லிட்டு 11 ரூபா போடுறது, இல்லைனா கொழுக்கட்டை வைக்கிறதுன்னு ஒரு 4-5 பேட்டர்ன் இருக்குது. அது அதில் ஒரு பேட்டர்ன் நான் பண்ணேன். ஆனால் அது கடைசி இது அன்றைக்கி 11 கொழுக்கட்டை கொடுத்தேன். 6வது 11ஆம் நாள் அப்படின்ற விஷயம் வந்தது. இன்றைக்கி தான் எனக்கு இன்னொரு விஷயம் புரிஞ்சுது. அந்த 11 11ன்ற விஷயத்து கூட நான் 6ன்ற விஷயத்தையும் அதில் நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அது ஏற்கனவே எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஜோதிடர் மாதிரி ரொம்ப ஒரு நல்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஞானம் பெற்ற ஒரு ஆள் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் அது. அதில் ஒரு பேட்டர்ன் நான் யூடியூப்பில் சொல்லியிருந்தேன். 11 ரூபா போடுறது 11வது நாள் டெய்லியே 11 முறை சுற்றுறது, விளக்கேற்றுறது, ஆனால் காலையில் தான் பண்ணணுன்ற விஷயத்த. அதில் 6 இந்த மாதிரி 6 முறை செய்யணும், 6 11வது நாட்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அதில் வந்தது. அப்போது அந்த இன்றைக்கி தான் நான் அதை நோட் பண்ணுறேன். அப்போது நம்ம எப்படி இந்த 9/11 9/11ன்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று பண்ணுறாங்க இல்லைங்களா, உங்களுக்கு அந்த இந்த தீய சக்திகள் உலகம் ஃபுல்லாக இருக்கிற அந்த கார்ப்பரேட் கம்பெனி பண்ணுது இல்லைங்களா, ஒரு நம்பர் 9/11 ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்குது இல்லைங்களா. ஆனால் இந்த நம்ம அந்த கொழுக்கட்டை விஷயம் அந்த 11th டே விஷயத்தில் 6ன்ற விஷயம் கூட மிக்ஸ் ஆகிருக்குது இல்லை அப்படின்ற விஷயத்தை நான் கவனித்தேன். ஏன்னா நேற்று தான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த 6ன்ற விஷயம் வந்து பகையை வந்து இருக்கிறதையே காட்டி கொடுக்கறதுக்கும் அந்த 6 யூஸ் ஆகும். அது எத்தனாவது இடத்துல உங்களுடைய ராசி கட்டத்தில் எத்தனாவது இடத்துல என்ன கிரகம், 6வது இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குதுன்றதை பொறுத்து உங்களுக்கு எந்த பகை இருக்குதுன்றதை காட்டி கொடுக்கவும் கொடுக்கலாம். இல்லை இப்போ புதுசாக உங்களுக்கு ஒரு பகை அதனால் ஏற்படவும் செய்யலாம். அது முக்கியமாக சூரியன், இது சூரியன் சந்திரன், இது இன்னொரு இது சனி, சூரியன் சந்திரன் சனி, இது மூன்றும் 6ஆம் பாவத்தில் இருக்கும்போது நடக்கின்ற விஷயங்கள்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்கிற மாதிரி சாவித்திரி தேவியே போற்றின்னு இல்லை, இந்த வர்ற ஆனி மாதத்தில் வர பௌர்ணமியில் தான் மெயினாக அந்த சாவித்திரி தேவியே நான் இந்தியா ஃபுல்லாக கும்பிட்ற ஒரு விஷயமா இருக்குது. அதில் நார்த் இந்தியாவில் முக்கியமாக பண்ணுறாங்க அந்த வட் சாவித்திரி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க அவங்க.
இப்போ நான் என்ன சொன்னேன்னா, வர்ற பௌர்ணமி வரைக்கும் டெய்லியே காலையில் 11:11க்கு நீங்கள் பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றி, அது ஏன் அந்த சாவி அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் லைனாக சொல்லிகிட்டே வந்திருக்கேன். அந்த 3 சாவியை வீட்டில் காட்டின விஷயம், அன்றைக்கி சாவித்திரின்றவங்கன்ற விஷயம், அந்த சாவின்ற விஷயம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி சாவின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்கிட்ட சாவின்னு ஒன்று பேசினாங்க. சாவி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை என்கிட்ட இன்றைக்கி பேசுகிறாங்க. அதோடு இல்லாமல் ஒரு மாதமாக வேல்முருகன் அப்படின்ற ஒருத்தர், இன்னொருத்தர் கந்தன் அப்படின்ற ஒருத்தர், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் முருகேசன் அப்படின்னு ஒருத்தர். இந்த 3 பேருமே எனக்கு முக்கியமான ஒரு விஷயமா 2 மாதமாக என் கூட கனெக்டிவிட்டியில் இருக்கிறாங்க. இதில் எங்கள் வீட்டில் எப்பவுமே தண்ணி கேன் போடுறாருன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவர் முருகப்பெருமாள்னு சொன்ன பாருங்க. என் கனவுல முருகர் வந்தார், இந்த மாதிரி திருஷ்டி, பொறாமை, வயிற்றுச்சல், இந்த மாதிரி விஷயங்களால் ஒரு நிறைய மக்களால், குரூப் ஆஃப் பீப்புளால் தான் உனக்கு உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு கனவுல சொல்கிறாரு. நீங்கள் முருகரா அப்படின்னு நான் கேட்குறேன். அதுக்கு டங்குன்னு காலிங் பெல் கேட்குது சத்தம். பக்கத்தில் செல்ஃபோனில் எடுத்து டைம் பார்த்தா 6ன்னு இருக்குது. உண்மையிலே நம்ம ஐயோ அந்த கனவு கலைஞ்சு போயிடுச்சே, அந்த முருகரான்னு கேட்டோமே, அது முருகர் தானான்னு நம்ம கண்ணில் கூட பார்க்கலையே, ஒரு அசரீரி மாதிரி தான் கேட்டதோ தவிர அந்த உருவத்தை பார்க்கல. நம்ம தான் வாயில் முருகரா நீங்கன்னு கேட்டோம், இந்த பெல் சத்தம் நம்மளை எழுப்பிருச்சே, அது கனவுக்குள்ளே கேட்ட பெல்லா இல்லை வெளியே கேட்ட பெல்லா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்த உடனே டைம் பார்த்தா 6ன்னு இருந்தது. போய் கதவு திறந்து பார்த்தா அந்த இடத்துல எங்களுக்கு தண்ணி கேன் போடுறவர் வந்து முருகப்பெருமான். ரெண்டாவது அவங்க வண்டி எட்டுன்னு வர்றாங்க இல்லைங்களா, அது மேலேயே திருச்செந்தூர் முருகன் துணை தான் போட்டிருக்கும். அவங்க ஊரே திருச்செந்தூர் தான். அவங்க இங்கே சென்னையில் எடுத்துன்னு வந்து இவங்க தண்ணி இது போட்டிருக்காங்க. அவங்க எப்போவுமே கரெக்டாக சஷ்டி சமயத்துலயே வந்து அவங்க செக்கு மாதம் மாதம் போடுற தண்ணி கேனுக்கான காசு செக்கு வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த செக்கில் கரெக்டாக சஷ்டி அன்றைக்கி முருகப்பெருமாள்னு போட்டு அமௌண்ட்டு மோஸ்ட்லி 600 ரூபா, கூட்டுத்தொகை 6ன்றது முடியும் மாதிரியே இருக்கும். அந்த கவுண்டிங் கணக்கு கூட, அந்த பணத்தோட அமௌண்ட்டு கூட அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அப்போ அவர் வந்து இதில் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்கள், 2 மாதமாக முருகன் சம்மந்தமான பெயர்களை உடையவர் எனக்கு ரொம்ப சம்மந்தப்பட்ட நிறைய முக்கியமான விஷயத்தில் ஹெல்ப்புங்க பண்ணுறவங்களா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் பாருங்கள். அதில் இன்றைக்கி மேஜராக ஒரு விஷயம் ஒன்று நான் பண்ணுறேன். அது கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான, என்னால் யூடியூப்பில் சொல்ல முடியாத விஷயம். ஆனால் அந்த அந்த விஷயத்துக்கு 2 மாதமாக நான் போராடிட்டுருக்கேன். அந்த 2 மாதத்துக்குமே எனக்கு ஹெல்ப் பண்ண ஆளுங்க பெயர் எல்லாமே முருகருடைய பெயர் தான். இதில் இன்றைக்கி அதில் ஒரு மொத்த ஃபைனல் டே முடிஞ்சிச்சு அதுக்குன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி அதில் ஒரு மேஜர் கிளைமேக்ஸ் விஷயம் ஒன்று இன்றைக்கி பண்ண வேண்டியதாக இருந்தது. இன்றைக்கி அந்த கிளைமேக்ஸ் விஷயத்தில் நான் கிளைமேக்ஸ் விஷயத்தை பண்ணி முடித்த உடனே என்கிட்ட இன்னொருத்தர் சாவியை பற்றி பேசினாங்க. சாவி சம்மந்தமான ஒரு விஷயத்தை பேசினாங்க. அந்த பிரபஞ்சத்தின் சாவியே சாவித்திரி தேவி அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறேன் பார்த்தீங்களா? அந்த 369 சாவியில் 369 போட்டு வச்சுக்கோங்க, இதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். அந்த சாவியை பற்றி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இந்த கிளைமேக்ஸ் விஷயத்தில் ஒரு பார்ட் ஆஃப் விஷயம் முடிஞ்ச உடனே இப்போது இந்த நான் சொல்கிற அந்த முருகப்பெருமாள் தண்ணி கேன் போடுற முருகப்பெருமாள் வந்து எப்போவுமே வார வாரம் புதன் வியாழக்கிழமையில் தான் அவங்க போடுவாங்க. இப்போது இந்த வாரம் வரவே இல்லை. அதாவது போன வாரத்தில் புதன்கிழமை வியாழக்கிழமை அவங்க தண்ணி போடவே இல்லை. சரி, ஏனோ தெரியல, எனக்கும் வந்து எப்பவுமே ஃபோன் பண்ணி ஏன் வரலன்னு கேட்டுருவேன். வர சண்டேக்குள்ளே கேட்டுருவேன். என்ன நான் எப்போல்லாம் ஃபோன் எடுத்து அவங்கள ஏன் இன்னும் தண்ணி கேன் இந்த வாரம் போடலன்னு கேட்க போகிறேனோ அப்போல்லாம் எனக்கு வேறு ஒரு ஃபோன் காலோ வேறு ஒருத்தர் கூப்பிட்டோ அதை என்னை தடுத்துருச்சு. இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, காலையில் அந்த ஒரு முக்கியமான கிளைமேக்ஸ் விஷயம் ஒன்று நடந்து முடிஞ்ச உடனே இன்றைக்கி அந்த கிளைமேக்ஸ்னுடைய லென்த்தியாக அப்படியே ஈவினிங் வரைக்கும் போகுது. அந்த ப்ராசஸ் அந்த ஈவினிங் வரைக்கும் போகுது. அந்த ஈவினிங் வரைக்கும் போய் கரெக்டாக சாயந்தரம் 6 மணிக்கு, இப்போது சாயந்தரம் 6 மணிக்கு கரெக்டாக அந்த போன வாரம் போடாத தண்ணி கேன் முருகப்பெருமான்றவர் வந்து 6 மணிக்கு பெல் அடிக்கிறார் இங்கே. ஏன்னா அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண பேருங்கெல்லாம் முருகன் பெயரை உடையவர்கள். இன்றைக்கி வந்து 6 மணிக்கு கரெக்டாக வந்து போன வாரம் போடாமல் இருந்து இன்றைக்கி தான் போடணும். ஏன்னா எனக்கு உணர்த்தத்துக்கு முருகர் இந்த விஷயத்தை நடத்துறதுக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்கு தான், அதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணுற ஆளுங்க பேரெல்லாம் முருகன் பேராலே வச்சுருக்கிறேன். இன்றைக்கி அந்த ஃபைனல் அந்த ஒரு கிளைமேக்ஸ் டேவுக்குள்ளே சாயந்தரம் 6 மணிக்கு தான் போன வாரம் வர எப்பவுமே வர தண்ணிக்காரனை நான் வரவிடாத பண்ணிவிட்டு அந்த, ஏன்னா உனக்கு கவனிக்க தெரியுது இந்த முருகப்பெருமாள் சம்மந்தமான விஷயம் முருகன் சம்மந்தப்பட்டுக்குதுன்றதை நீ கவனிக்கிற, அதனால் உனக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த ப்ராசஸில் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ண ஆளே நான் தான் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக போன வாரம் வர வேண்டிய தண்ணி கேன் வரவிடாத பண்ணி இன்றைக்கி, ஏன்னா அந்த நான் கிளைமேக்ஸ் விஷயம் நடத்துறதுக்கு 2 மாதமாக நான் பார்த்துட்டுருக்கேன். 2 மாதமாக அதை என்னால் அந்த நிகழ்ச்சியை நடத்தவே முடியல. அப்புறம் இன்றைக்கி அந்த விஷயம் நடந்து முடிஞ்சு இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு பெல் அடிக்கிறாரு அந்த முருகப்பெருமாள் தண்ணிக்கார் வந்து. இது ஃபினிஷிங் இன்றைக்கி வந்து மெயினான விஷயம் முடிஞ்சுது இன்றைக்கி அப்படின்ற மாதிரி. நாளைக்கு சஷ்டி, நாளைக்கு ஃபுல்லாக சஷ்டி. அதுக்கப்புறம் நாளைக்கு நாலு நாளைக்கு 2 நாளுமே இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இருக்குது எனக்கு. அந்த விஷயத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸை முருகர் முடிக்கிறார். அவ்வளோ சக்தி முருகருக்கு இருக்குதுன்றத முருகர் பார்த்து, முருகருக்குள்ள பிரம்மனும் இருக்கிறாரு. எப்பவுமே பாண்டியன் சார் சொல்லுவார், முருகர் தான் பிரம்மனே, முருகர் கிரியேட்டிவ் பண்ணுற விஷயத்துங்களை பண்ணுறதுக்கு எல்லாமே முருகர் தான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மேக்ஸ் நாலேஜு, சயின்ஸ் நாலேஜு அதுங்கெல்லாம் கூட வந்து அவருக்கு இருக்குது. அதில் கிரியேஷன்ன்றது அவருக்கு இருக்குது. நம்மளுக்கு வந்து ஒரு சாமி மாதிரி பொம்மை மாதிரி பால் அபிஷேகம் பண்ணி மாதிரி தான் நம்மளுக்கு காட்டப்பட்டிருக்கு தவிர, ஆனால் ஒரு வேறு லெவல் ஆளுன்ற விஷயம் வந்து நம்மளுக்கு இன்னும் தெரிய வராமே இருக்குது உங்களுக்கு, அவ்வளோதான். அந்த மாதிரி காட்டி கொடுக்குறாரு பாருங்க எனக்கு. என்னுடைய தொடர்ந்து 2 மாத பயணத்தில் இந்த முருகர் வரதோடு இல்லாமல் என் மைண்டு இவர் இன்றைக்கி பெல் அடிக்கலைன்னா கூட எனக்கு தெரியும் முருகர் தான் பண்ணிகிட்ருக்கிறாரு தண்ணி எனக்கு. ஆனால் எனக்கு இன்றைக்கி வந்து நான் நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி, என் திருப்திக்கு ஏற்ற மாதிரி அவர் இன்னும் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு வந்து பெல் அடித்து அந்த தண்ணி கேனை போட சொல்கிறாரு. பர்பஸாகவே நான் 6 கேன் போடுங்க அப்படின்னேன். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நாளைக்கு நான் தொடர்ந்து இந்த 11 சாவி இந்த விஷயத்தெல்லாம் பேசுறதுனால இப்போ நாளைக்கு சஷ்டியில் உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் இந்த 11 சொன்னால் என்ன இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இவ்வளோ விஷயம் முருகரை பற்றி அவருடைய பவரை பற்றி சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த 11ல் எப்படி யூஸ் பண்ணலாம், 6ல் எப்படி யூஸ் பண்ணலாம், அந்த நான் அந்த 11ஆம் நாள் 11ஆம் நாள் போயிட்டு அந்த பிள்ளையாருக்கு பண்ண விஷயத்தில் எனக்கு நிறைய அந்த சாவித்திரின்ற விஷயத்த சொன்னது, பிரபஞ்சத்து விஷயங்களை பற்றி அதிகமாக எனக்கு புரிய வச்சதுக்கு காரணம் என்னென்னா, அதில் 11 மட்டும் இல்லை, அதில் 6ன்ற விஷயமும் இருந்ததுன்றத இன்றைக்கி தான் எனக்கு அது புரிய வந்தது. அதனால் உங்களுக்கு நாளைக்கு நீங்கள் காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தம் 4:30 to 6ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த காலை 6க்கு, ஏன்னா நாளைக்கு சாயந்தரம் மாறி போகுது சஷ்டி வந்து, இல்லை நாளைக்கு ஃபுல்லாகவே சஷ்டி இருக்கிறதுனால நீங்கள் சாயந்தரம் 6ஐயும் யூஸ் பண்ணலாம். காலையில் 6, 4:30லேருந்து 6 வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சமயத்திலேயே நீங்கள் எழுந்து 4:30லேருந்து 6க்குள்ளேயே எழுந்து குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வேணும்னா ஒரு விளக்கு முருகருக்கு முன்னாடி ஒரு விளக்கு கூட ஏற்றிட்டு நீங்கள் அந்த கரெக்டாக அலாரம் வச்சுக்கிட்டு அந்த 6 மணி காலையில் 6 மணி அடிக்குது பார்த்தீங்களா, அந்த 6 மணியில் நீங்கள் கரெக்டாக 6 முறை ஓம் சரவண பவ சொல்லி 6 முறை உங்கள் வேண்டுதலை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேண்டுதலெல்லாம் 1 1 டைம் சொல்லிட்டு போகலாம். அப்புறம் நாளைக்கே காலையில் 11:11 மணிக்கு அலாரம் வச்சுட்டு 11 முறை ஓம் சரவண பவ, அந்த ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு 11 முறை சொல்லும்போதே அது 12க்கு போயிடும். ஒரு நிமிஷத்தில் ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ 11 முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதலை 11 முறை மெயின் வேண்டுதலை, பிரதான வேண்டுதலை 11 முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேண்டுதலெல்லாம் 1 2 3 முறை சொல்லுங்கள். அது 11 12 13 போட்டோம், அதை பற்றி பரவாயில்ல. மறுபடியும் மாலை 6 மணிக்கு எக்ஸாக்டாக 6 முறை ஓம் சரவண பவ சொல்லி 6 முறை உங்கள் வேண்டுதலை சொல்லி அதுக்கப்புறம் மற்ற வேண்டுதலெல்லாம் 1 1 டைம் சொல்லுங்கள். இது நான் கரெக்டாக கிளியர் கட்டாக சொல்லிட்டேன். இன்னும் நான் டீப்பாக சொல்கிறதில்ல. அந்த ஒரு நம்பரில் இப்படி சொல்லுங்க சொல்கிறங்கன்னு சொல்கிறத விட அதில் என்ன ஆச்சரியம் இருக்குது அப்படின்றதுக்கு, அந்த முருகர் வந்து பயங்கர சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாரு அப்படின்றதுக்கு ஆதாரமான சில அனுபவபூர்வமான விஷயங்களை சொல்லிவிட்டு, இப்போ நம்ம இது வரைக்கும் இவரை 3 6 9 எழுதுங்க அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் நான் முருகரை வந்து 11 11 டைம் யூஸ் பண்ணுங்கள், 6 கூட நிறைய சொல்லியிருக்கிறேன். அருங்கோண ஸ்டார் போடுங்க, 6 விளக்கு ஏற்றுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். 6 விளக்குலேயும் ஓம் சரவண பவ எழுதி 6 வெத்தலை வச்சு அது மேலே 6 தீபம் போடுங்க எல்லாம் கூட எவ்வளோ சொல்லியிருக்கேன். அதில் நிறைய முறை 6 முறை வேண்டுதல் சொல்லுங்கள்லாம் கூட நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு ஃபுல்லாகவே இருக்குதுன்றதுனால காலையில் 6 சாயந்தரம் 6 ரெண்டுமே யூஸ் பண்ண முடியும். இதுதான் முதல் முறை முருகரோட 11 11 யூஸ் பண்ண போகிறது. அதனால் நீங்கள் ஒருவேளை காலையில் 6 சாயந்தரம் 6 விட்டு போனால் கூட 11 11 மட்டும் கட்டாயம் யூஸ் பண்ணிவிடுங்க.
அப்படி இல்லைன்னா 11ல் ஒன்று யூஸ் பண்ணால் தான் இன்னொன்று யூஸ் பண்ணணும்னு இல்லை. ஒரு வேளை காலையில் 6 மணி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த காலையில் 11:11, நைட்டு 11:11, ஈவினிங் 6 எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுங்க. இதில் எது விட்டு போனாலும் பரவாயில்ல, அந்த காலையில் வர 11:11 மட்டும் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. 11 கூட நம்ம முருகரை இணைக்க போகிறோம். முருகரின்னாவே 6. நான் சொன்னேனே, அந்த பிள்ளையாருக்கு போய் நான் பண்ண பின்னாடி நிறைய பிரபஞ்ச விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்ததுன்னா அதுக்கு 11 கூட 6ம் ஜாயின் ஆகிருக்குது. முருகர்னாவே 6. நாளைக்கு சஷ்டியில் நம்ம 11:11க்கு நம்ம முருகரை ஓம் சரவண பவ சொன்னாலே 11:11 கூட 6 ஜாயின் பண்ண மாதிரி தான் அர்த்தம். ரெண்டாவது ஆறாம் இடம்னாவே பகைன்றதுனால நம்ம அதில் வெறும் ஆறாம் இடம்னா வெறும் பகை, அவ்வளோதான். நம்மளுக்கு பகை உண்டாக கூட உண்டாகலாம், பயங்கரமான பகை கூட, பிரதான பகை உண்டாகலாம். பிரதான பகைக்கு சம்மந்தப்பட்டது தான் 6ன்றது. அந்த பகைக்கு சம்மந்தப்பட்டு ஒரு பெரிய சண்டையோ, ஒரு பெரிய சர்ச்சையோ, ஒரு போலீஸ் கேஸோ, இல்லை பயங்கரமான வம்பு வழக்கோ ஏதோனா கூட வரலாம். ஆனால் அதில் நீ முருகரை ஜாயின் பண்ணி ஓம் சரவண பவ சொல்லும்போது அந்த உனக்கு தெரியாத பகையை காட்டி கொடுக்கக்கூடியதாகவும், உன்னுடைய பகையை அழிக்கக்கூடியதாகவும், அது அந்த பகையை உன்னை விட்டு தூரமாக விலக்கி செல்லக்கூடியதாகவும், அந்த நெகட்டிவ் எனர்ஜியை உன்னை விட்டு தூரமாக கொண்டு போகக்கூடியதாகவும் அது மாற்றும். அதனால் வெறும் 6 பார்த்தாலே போதும்னு நினச்சிக்கூடாது. வெறும் 6 பார்த்தாலே நல்லது, 6ன்ற நம்பரே நல்லதுன்னு நினச்சிக்கூடாது. 6ன்னா பகை, பிரதான பகை. அதனால் சொல்கிறேன் நான், நோய், கடன் அதெல்லாம் கூட வருது உங்களுக்கு அதில். ஆனால் நீங்கள் அது கூட முருகரை சேர்க்கும்போது தான் அந்த விஷயத்தை ஜெயிக்கிற மாதிரி ஆகும். அதில் நாளைக்கு ஃபஸ்ட் டைம் 11:11 நம்ம அதை கூட ஜாயின் பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியான விஷயம். தயவு செஞ்சு நான் தம்ப்நெயிலெல்லாம் ரெடி பண்ணல, உங்களை ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கலை, இன்றைக்கி காலையிலேருந்து ஃபுல்லாக தூங்கலை, நேற்று ஈவினிங் இன்னும் சொல்ல போனால் 4 டேஸாக அமாவாசையிலேருந்தே நான் தூங்கலைன்னு சொல்லலாம். ஆனால் நேற்று நைட்டுலேருந்து ஃபுல்லாக தூங்காமல் இருந்து இன்றைக்கி காலையிலேருந்து இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் கூட தூங்காமல் தான் இருந்தேன். அந்த ப்ராசஸ் சம்மந்தமாக முருகன் பெயரை கொண்டவர்களே தான் எனக்கு உதவியாக இருந்தார்கள் அப்படின்ற விஷயமும் இன்றைக்கி ஃபினிஷிங் ஈவினிங் 6 மணிக்கு வந்து அந்த முருகப்பெருமாள் வந்து பெல் அடித்து கரெக்டாக அந்த முருகப்பெருமாள் வந்து 6 கேன் போட்டுட்டு போனார் அப்படின்ற விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால தான் அந்த முருகருக்கு எவ்வளோ சக்தி இருக்குதுன்ற விஷயத்துக்கு தான் இந்த கதையை நான் சொல்லி நாளைக்கு இதை சொல்லுங்கன்னு சொல்கிறேன். தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த லைக் பட்டனை, அந்த இது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது, ஆளுன்ற நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்களன்னா கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லி கேட்டுக்கிறேன். Thank you all.